வணக்கம் நேர்களே, welcome to Godlywood studio, the new beginning, புதியதோர் தொடக்கம். இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில சில வாரங்களுக்கு நீங்க பிகே sister priya யூஎஸ்ஏல இருந்து வந்திருக்காங்க. அவங்க நம்மளோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க இருக்கேன். அதுக்கு என்னெல்லாம் பதில் சொல்றாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், ஓம் சாந்தி சிஸ்டர்.
வணக்கம், ஓம் சாந்தி.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, நீங்க சொல்லித்தர ஒவ்வொரு லெசனும் எங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கு, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லலாம். Thank you sister. மெயினான ஒரு கொஸ்டின் கேட்கணும், வாழ்க்கையில நம்ம எப்படி முன்னேறது?
ஸோ முன்னேற்றம்ன்றது எல்லாருமே வந்து ஒரு விரும்புகிற ஒரு விஷயம் இல்லையா? அதாவது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களா இருந்தாலும் சரி, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அதாவது நம்ம எங்க இருக்கோமோ அங்கேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. இதுக்கு வந்து ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ராஜா கிட்ட ரெண்டு கிளிகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுல ஒரு கிளி வந்து பறந்துட்டு இருந்துச்சு, இன்னொரு கிளி வந்து பறக்கல.
ம்
ஸோ அது கிளையிலே உட்காந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ ராஜா பார்த்துட்டு இருந்தாரு, ஏன் இந்த கிளி மட்டும் பறக்க மாட்டேங்குது? ஸோ அவங்க கிட்ட மற்றவங்க கிட்ட சொல்லியிருக்காரு, அங்க பாதுகாக்கிறவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. ராஜா சொல்றாரு, இந்த கிளி எப்படியாவது பறக்க வைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கிளிக்கான தேவையான மருத்துவர்கள்லாம் வந்து கிளியை செக் பண்ணிட்டு, கிளிக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு, உடல்லாம் நல்லா தான் இருக்கு, அதனால பறக்க முடியும், ஆனா ஏன் பறக்கலன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ஓகே.
ஸோ ராஜா வந்துட்டு பாக்குறாரு, ஏன் இது பறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவருக்கு ஞாபகம் வந்தது, நம்ம ஊர்ல விவசாயிகளா இருப்பாங்க, மூத்தவர்கள்லாம் இருப்பாங்க, முதியோர்கள், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அனுபவசாலிகளா இருப்பாங்க, அவங்க கிட்ட நான் கேட்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு காவலாளி அனுப்புவார்.
ம் ம்
அப்படி சொல்லிட்டு அவர் சொல் தூங்கிடுவார். மறுநாள் காலைல அவர் பார்க்கும்போது கிளி வந்து ரெண்டு கிளிகளும் வந்து பறந்துட்டு இருக்கும்.
ஓ
அப்போ ராஜா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அப்புறம் அந்த காவலாளியை கூப்பிட்டு, அந்த யாரு இதை பறக்க வச்சாங்களோ கிளியை அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு முதியவர் வருவாரு. அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி கிளி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ராஜா கேட்பாரு, எப்படி பறக்குது, நான் இது வரைக்கும் எவ்வளவு ட்ரை பண்ணோம், எல்லாரும் முயற்சி செஞ்சோம், அது பறக்கவே இல்லை.
ம்
அப்ப அந்த முதியவர் சொன்னாரு, நான் அந்த கிளைய வந்து வெட்டிட்டேன், அந்த கிளி உட்காந்துட்டு இருந்துச்சுல அந்த கிளையை வெட்டிட்டேன் அப்படின்னு. ஸோ வெட்ட ஆரம்பிச்சோடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த கிளி வந்து என்ன ஆரம்பிச்சது, பறக்க ஆரம்பிச்சிடுது.
ஓகே. ஓ
ஸோ இப்போ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்போ நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்லுவோம், அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு சொகுசான ஒரு இடம், என்னுடைய வீடு, என்னுடைய ஆஃபீஸு, நான் செய்யற தொழில், நான் செய்யக்கூடிய காரியங்கள், என்னுடைய என்னுடைய பெட் இது, என்னுடைய டேபிள் இது, என்னுடைய நான் டெய்லி இந்த இடத்துல தான் வாக்கிங் போவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய நண்பர்கள், இந்த சண்டேனா நான் இதுதான் செய்வேன் அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு வட்டாரம் இருக்கு.
ம் ம்
அது வந்து கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்லுவோம்.
ஆமா.
கம்ஃபர்ட் ஜோன்னா எனக்கு எனக்கு பிடிச்சமான ஒரு, இல்லை எனக்கு ரொம்ப சொகுசா இருக்கக்கூடிய வட்டாரம், நான் செய்யக்கூடிய செயல்கள், நான் பழகக்கூடிய மக்கள், என்னுடைய கனவுகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும். அதுலதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இத்தனை வருஷமா சொல்லுவாங்க, பத்து வருஷமா முப்பது வருஷமா நான் இந்த வீட்டுலதான் இருக்கேன், முப்பது வருஷமா நான் இந்த காலையில இந்த காலையில இந்த வேலை தான் செய்வேன் அப்படின்ற ஒரு ரொட்டீன் நம்மளுக்கு இருக்கு பாத்தீங்களா.
ம்
சோ அப்ப அந்த ரொட்டீனை நம்ம எப்போ வந்து பிரேக் பண்றோமோ, புதுசா யோசிக்கிறோமோ, அப்படிங்க நம்ம இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு கூட வந்துட்டு நியூ பிகினிங்ஸ்ல புதியதோர் தொடக்கம். எப்போ மைண்ட்ல நம்ம மனசுல புதிய ஒரு எண்ணம் கிரியேட் பண்றோமோ, புதிய கண்ணோட்டம், புதுசா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு புதிய விஷயம் போய் நம்ம ஏதாவது ஒரு புதிய கிளப்ல ஜாயின் பண்ணலாம், இன்னும் புது மக்களை மீட் பண்ணலாம், இல்ல எப்பவுமே கோ போற கோயிலுக்கு போகலாம், பக்கத்து தெருல இருக்க கோயில் போகலாம்.
ம்
புதிய விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணும் போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, நம்ம மனசும் வந்து புதிய புதுசுக்கு ரெடி ஆகுது.
ஓகே.
நம்ம பழசே பிடிச்சிட்டு உட்காரும் போது நம்மளால வந்து முன்னேற முடியல. ஏன்னா நம்ம திங்கிங் மெயின் திங் என்ன, நம்மளுடைய சிந்தனை, நம்ம திங்கிங் வந்து ஒரே மாதிரியா இருக்கு. ஸோ நான் எனக்கு இதுதான் பிடிக்கும், இந்த மாதிரி தான் நான் நடந்துப்பேன், இவங்க இவங்க என்கிட்ட எப்படி பேசினாங்கன்னா அவங்க கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஸா இருப்பேன், அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சாங்க. இப்போ என்கிட்ட அவ்வளவா அவங்க வந்து ஒத்து போகல, அவங்க அவங்களோட திங்கிங் வேற மாதிரி இருக்குன்னா அவங்க கிட்ட நான் பழக மாட்டேன். அப்ப முன்னேற்றம் எனக்கு எப்படி வரும்?
ம் ஓகே.
ஸோ அப்ப அதுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும், வித்தியாசத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கணும். ஸோ முன்னேற்றம்ன்றது நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வரும்போது தான் முன்னேற்றம். ஸோ இப்போ நம்மளுக்கு வேலை போயிடுச்சுன்னு வச்சுப்போமே, ஸோ உடனே எல்லாருக்கும் என்ன ஆகும், சோகம் வரும்.
ஓகே. ம் சோர்வு
ஏன் வேலை போச்சு, என்ன மட்டும் எந்த விட்டுட்டாங்க, தூங்கிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாரையும் குறை சொல்றோம்.
தூக்கிட்டாங்க.
என் பாஸ் எப்படி கூட அவங்க வந்து ஏமாத்தி வேலை செஞ்சாங்க, அவங்களுக்குலாம் வேலை இருக்கு, என்ன மட்டும் எடுத்துட்டாங்க, எக்கானமி தப்பு, இந்தியாவோட எக்கானமி சரியில்லை, இல்லை யூஎஸ்ஏவோட எக்கானமி, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்போம். நம்ம நம்மளுக்கு கஷ்டம் தான் படும். அதை வந்து ஏன்னா நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வர நம்ம பயப்படுறோம். ஸோ எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஒரு புதிய விஷயம் செய்யும் போது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், எப்படி பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
ஸோ அப்போ முன்னேற்றம்ன்றது நம்ம முன்னேற்றத்தை பார்த்து நம்ம பயப்படுறோம். என்னதான் முன்னேற்றம் எதிர்பார்த்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கொடுக்குறாங்க, ஒரு மாற்றம் நம்ம லைஃப்ல வருது, அது வேலை போற மூலமா வரலாம், இல்ல வீடு மாறி போறது மூலமா வரலாம், இல்ல லைஃப்ல ஒரு புது ம புது பர்சனே என் லைஃப்ல வரலாம்.
ம்
ஸோ முன்னேற்றம்ன்றது நம்ம வந்து லைஃப்ல புதுசு கொண்டு வரும்போது நம்மளால முன்னேற முடியும். லைஃப்ல வரக்கூடிய அனுபவங்களை நான் வந்து புதிய புதிய அனுபவங்களை நான் ரசிக்கணும்.
ஓகே.
ஸோ அப்ப அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல நான் வெளில வரும்போது எனக்கு வந்து சந்தோஷம் கிடைக்குது. அப்ப என் முன்னேற்றம் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
அதாவது மெயின் திங் என்னன்னா நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன் சொல்றோம்ல, நம்ம பழகிய வட்டாரத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து செய்யணும் சில விஷயங்களை.
ம்
அப்ப மனசுக்கு புதுமை கொடுக்கும் போது நம்மளால முன்னேற்றத்தை நம் முன்னேற்றம் தானா நம்ம கிட்ட வரும். இப்போதான் நம்ம என்ன பண்றோம், பழசு நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும் போது லைஃப்ல சம்டைம்ஸ் நம்ம இழந்துடுறோம். சில பொருட்கள் தொலைஞ்சு போயிடுது, இல்ல சில விஷயம் சில பேரே நம்மளை விட்டு போயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க, இல்ல சில விஷயங்கள் இல்ல பிரச்சனைகள் உறவுகள் ஏதோ பிரச்சனை வந்து அவங்கள நம்ம விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆமா,
அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம அந்த இது இழந்த இழப்புன்றது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
வெக்ஸ் ஆயிடும்.
இழப்பை கூட நான் வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். சரி, இது ஒரு இடம் கா இப்ப பாருங்க, இப்ப நம்ம இங்க உட்காந்துருக்கோம், இங்க இன்னொருத்தர் உட்காந்து நான் எழுந்தா தானே இன்னொருத்தவங்க உட்கார முடியும், கரெக்டா?
கரெக்ட்.
சோ நான் இதை வந்து அதான் letting go and moving on சொல்லுவாங்க. ஒண்ணுத்த விட்டாதான் இன்னொன்னு கிடைக்கும். இப்ப நம்ம வந்து ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்துட்டு ஒருத்தங்க நம்ம பழகுற ஒருத்தங்க நம்ம கிட்ட ஏதோ அவங்க நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போலன்னு வச்சுப்போமே. ஸோ அவங்க நினைக்கிற நெகட்டிவ் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், மனசுல ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
சரியா? அப்ப அவங்கள பத்தி எனக்கு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆயிடுது, இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாளைக்கு அந்த மனிதர் வந்து மாறிடுறாங்க.
ம்.
என் ஆஃபீஸ்லயே ஒரு கொலீகா இருக்கலாம், இல்ல என் வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம், மாறிடுறாங்க. நான் என்ன பண்றேன், அவங்க மாறினாங்க, அவங்க சில விஷயங்க வந்துட்டு நல்லா செய்யறாங்க, ஆனா என் மனசுல அதை ஏத்துக்கூடிய இடம் இல்லை. ஏன்னா நான் பழசையே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்ப அவங்க மாறிட்டாங்கன்றது விஷயத்த கூட என் மனசு ஏத்துக்காது.
ம்ஹும்.
ஏன்னா எனக்கு உள்ள இடம் இல்லைல்ல, பழசே மாட்டிட்டு இருக்கு. சோ அதுக்குதான் சொல்லுவாங்க letting go and moving on. பழசை விட்டுருங்க, விட்டுட்டு மேல முன்னேறுங்க அப்படின்வாங்க. சோ மனசை இடம் காலி பண்ணாதான் சரி. நம்ம அதுக்குதான் நம்ம சொன்னோம், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ரோஜா செடி, இன்னைக்கு அவங்க கிட்ட என்ன நல்லது இருக்குன்னு பாருங்க. சோ டெய்லி எல்லாரும் மாறிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நான் அஞ்சு வருஷத்துக்கு அவங்க என்கிட்ட இப்படி செஞ்சாங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன தப்பா பேசிட்டாங்கன்னா இன்னைக்கும் பேசுவாங்கன்னு அவசியம் இல்லையே.
ஆம், இப்ப சொல்லும்போது எனக்கு ஒரு ஒரு நல்ல கொஸ்டின் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீங்க சொன்னீங்க அஞ்சு வருஷம் முன்னாடி எனக்கு பகைமை இருந்துச்சு, ஆனா வந்து இப்போ நான் அந்த மாதிரி பாக்குறேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படியே வந்து இதுதான் நிறைய வீட்டுல நடந்துட்டு இருக்கு. அண்ணன் தம்பி சண்டை, ஒரு இருபது வருஷம் சண்டை, இப்போ என்னால மன்னிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உம் உம் ஆமா
இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க பெருமையா வேற சொல்லிப்பாங்க, நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்களோட பேசுறதே இல்ல, அவங்க குடும்பத்துல இருக்கவங்க புது வந்த வாரிசு கூட அவங்க கிட்ட கூட நாங்க பேசிக்க மாட்டோம் அப்படிம்பாங்க, பெருமையா சொல்லிப்பாங்க.
ஆமா ஆஹ் ஆமா, அது ஒரு பெருமையா சொல்லுவாங்க. கரெக்ட். ஆஹ்
ஆனா வந்து அது ஒரு ஹெல்த்தியான ஒரு வளர்ச்சி கிடையாது இல்லையா?
கிடையாது. உம் உம்
அது எப்படி மன்னிச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உம் ஸோ மன்னிப்புன்றது ரொம்ப தெய்வீக குணம் சொல்லுவோம். அதாவது அமைதி, அன்பு, பொறுமை, ஆனந்தம், எளிமை, மன்னிப்பு, ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்மாக்களையும் நல்ல குணங்கள் தான் இருக்கு.
ம்ஹும்.
ஸோ கெட்ட குணங்கள், கெட்ட விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறது, கோவப்படுறது, பொறாம, இதெல்லாம் இருக்கு எல்லாருக்கிட்டையுமே. ஆனா மன்னிப்புன்ற குணம் என்ன பண்ணும்னா, நம்ம இப்ப பேசணும்னா இந்த மனசை வந்து இப்ப நம்ம வந்து அஹ் வீடை வந்து பெருக்கணும்னா எவ்வளவு சுத்தமாகுது, அந்த மாதிரி கிளீனிங் மாதிரி துணி துவைக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் அழுக்கு தானே வெளில வரும். ஸோ அந்த சோப்பு தான் மன்னிப்பு.
ம்ஹும்.
நம்ம துணி துவைக்கிறோம்னா சோப்பு யூஸ் பண்றோம்ல, ஸோ அது போய் நம்ம மனசுன்ற துணியை வந்து துவைக்கிறது தான் வந்து மன்னிப்பு. ஸோ மன்னிப்புன்ற என்ன பண்ணுதுன்னா, நம்ம பழசெல்லாம் வெளில தள்ளி புதுசா ஒரு இடம் கிரியேட் பண்றது, நம்ம பேசின மாதிரி இடம் கிரியேட் பண்றது.
வா.
ஸோ நான் எப்படி ஒருத்தங்களை மன்னிக்கணும் அப்படின்னா, ஸோ அவங்க அவங்க ஸ்கிரிப்டை பிளே பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்கு. இப்போ நீங்க படத்துல எடுத்துக்கோங்க, ஹீரோ இருக்காங்க, ஹீரோயின் இருக்காங்க, வில்லன் இருக்காங்க, காமெடியன் இருக்காங்க. கேட்டா அவங்களுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு.
ம்ஹும்.
ஸோ வில்லன் நம்ம எதிர்பார்ப்போமா, வில்லன் வந்து ரொம்ப அன்பா இருக்கணும், வில்லன் வந்து எல்லாரையும் மன்னிச்சுட்டு போகணும்னு எதிர்பார்ப்போமா? வில்லனாவே ஏன்னா வில்லன் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அவங்க வில்லன் தான் அப்படிதான் இருப்பாங்கன்ட்டு.
ஏன்னா அதுவே இல்லை
நம்ம வந்து காமெடியை சொல்லுவாங்க, காமெடியன் வந்து போய் எல்லாம் போய் ஹீரோயினை காப்பாத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோமா?
இல்ல, ஏத்துக்க மாட்டோம்.
காமெடியோட வேலை காமெடி பண்றதா நம்ம எதிர்பார்க்கிறோம், கதாபாத்திரம் அவ்வளவுதான். அதே போல எல்லாருக்கும் ஒரு கதாபாத்திரம் இருக்கு, ஸ்கிரிப்ட் இருக்கு எல்லாருக்குமே.
ஓகே.
சோ அந்த ஸ்கிரிப்ட்ல அவங்க அவ்வளவுதான் பண்ணுவாங்க. இந்த ஸ்கிரிப்ட்ல அவங்க வந்து கெட்ட காரியம் செய்யணும்னு இருக்கு, உங்களை ஏமாத்தணும்னு இருக்குன்னா அது ஸ்கிரிப்ட்.
ஓகே
ஓகேவா? சோ அது நடக்கணும்னு இருந்திருக்கு. சோ அதை ஏத்துக்கணும் நம்ம. இது நடக்கணும்னு இருந்திருக்கு, it was meant to be and let it be and let it go. அது இரு நடக்கணும்னு இருந்திருக்கு, அப்படியே இருக்கட்டும், அதை கடந்து செல்லுங்கள், மனதால கடந்து செல்லணும்.
ஓகே.
சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப என் மனசு வந்து அதை வந்து இடத்தை கிளியர் பண்றோம். நம்ம என்ன நினைக்கிறோம், இது நடக்கவே கூடாது, அவங்க ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க எனக்கு, நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன் அவங்களுக்கு, அவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே. நம்ம என்ன எல்லாரையும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறோம், மிகவும் சரியாக இருக்கணும், ஒரு தவறு கூட செய்யக்கூடாது. நம்ம புரிஞ்சுக்கணும், மிஸ்டேக்ஸ் will happen.
கண்டிப்பா.
முட்கள் இருக்குல்ல, எல்லாருக்கிட்டையுமே முட்கள் இருக்கு. சோ அவங்க அதை செய்யதான் போறாங்க, நானும் செய்யலாம், என்கிட்டயும் தவறுகள் இருக்கு, உங்ககிட்டயும் தவறுகள் இருக்கு. சோ இந்த மனப்பான்மை நம்ம வரும்போது மன்னிக்க முடியும். சோ இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, உங்ககிட்டயே நீங்க கேட்டு பாருங்க, நான் ஏதாவது தப்பு செய்யாம இருந்திருக்கேனா இது வரைக்கும் லைஃப்ல?
ம்.
இல்ல இல்ல யாராவது சொல்ல முடியுமா இது வரைக்கும் என் லைஃப்ல நான் ஒரு தப்பு கூட செஞ்சதில்லைன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இல்லை.
இப்ப சொல்ல முடியும், யாருமே சொல்ல முடியாது.
Not even one person.
அப்போ வந்து நம்ம வந்து கேக்குறோம், இப்ப நீங்க மன்னி நீங்க வந்து தப்பு செஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க மத்தவங்க கிட்ட இருந்து?
அவங்க என்ன மன்னிச்சிடணும்னு
ஆஹ் என்ன புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு நினைப்போமா?
தெரியாம செஞ்சுட்டேன்.
ஆஹ் இப்ப அதே போல நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப மத்தவங்களும் அதே போலதான், சரியா தெரியாம செஞ்சுட்டாங்க, சரி தெரிஞ்சே செஞ்சதா கூட இருக்கட்டுமே, ஏதோ அந்த சமயத்துல அவங்க திங்கிங் இருந்தபடி அவங்க செஞ்சுட்டாங்க, ஏன்னா அவங்க ஹர்ட் ஆயிருக்காங்க, அவங்க பாதிக்கப்பட்டாங்க, அதனால இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க நம்மளுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம மத்தவங்களுடைய கண்ணோட தான் நம்ம பார்க்கும்போது நம்ம மன்னிக்க முடியும் அவங்கள. ஸோ ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் வந்து இது ஸ்கிரிப்ட், அவங்களுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் அந்த மாதிரி நடக்கணும், அவங்க என்கிட்ட பத்து லட்சம் திருடணும்னு எழுதி வச்சிருக்கு, செஞ்சுட்டாங்க, ஓகேவா? அவங்க என்ன வந்துட்டு எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு இருக்கு, செஞ்சுட்டாங்க. நான் வளர்த்த குழந்தையா இருக்கலாம், அது நாளைக்கு என்னையே எதிர்த்து பேசலாம், அந்த மாதிரி இருக்கு கதாபாத்திரம். இப்ப நம்ம டிவில பாக்கலையா, படத்துல பாக்கலையா, ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, சீன், அந்த சீன் முடிச்சுட்டு முடிஞ்சிடுது.
கரெக்ட்.
சோ அந்த மாதிரி நம்ம ஏத்துக்கிட்டோம், இந்த ஸ்கிரிப்ட்னு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மன்னிக்க முடியும் அவங்கள. ரெண்டாவது விஷயம், நான் தப்பு பண்ணா எப்படி நான் மன்னிப்பு எதிர்பார்க்கணும், அதே போல நான் மன்னிக்கணும்.
ஓகே.
மூணாவது, நம்ம மன்னிச்சாதான். சோ மன்னிப்புக்கு வந்து இப்படி இப்படி ஒரு விஷுவல் வைக்கலாமே. இப்போ நீங்க வந்துட்டு அவங்க பின்னாடி நீங்க வந்து இப்ப நான் ஏர்போர்ட் எல்லாம் போயிட்டு இருக்கோம்னா நம்ம பேக் தூக்கிட்டு போறோம்ல, ரெண்டு பேக் ஒரு பேக். ஸோ நீங்க பேக் இழுத்துக்கிட்டே போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆமா,
இப்பயாவது ட்ராலி எல்லாம் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட்லாம் நம்ம கையில தூக்கிட்டு போவோம் பேக். ஸோ இப்போ நீங்க கையில தூக்கிட்டு போறது ஓகே, ஆனா ட்ரெயின்ல போறீங்க ஏறிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, கீழே வச்சிருவீங்கல்ல பேக்கை.
கீழே வச்சிரு. ம்.
ஸோ மன்னிப்புன்றது அது போலதான். ஸோ நம்ம வந்து எப்பவுமே ஒரு பேக்கை வச்சு நம்ம பழசுன்றது நம்மளால ரொம்ப கசப்பான விஷயங்கள் நம்மளோட பேக் மாதிரி மூட்டை மாதிரி தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா அது டைம் வரும்போது நம்ம விட்டுறணும்ல, அதை நம்ம விட்டாதானே நம்ம போக முடியும், மேல முன்னேற முடியும்.
ம் ம் ம்.
இப்ப நீங்க தூக்கிட்டு போறீங்க, ஆனா ட்ரெயின்ல கொடுத்துருவீங்கல்ல, மேல வச்சிருவீங்க, இல்ல ஃபிளைட்னா நம்ம உள்ள பேகேஜ்ல கொடுத்துருவோம்.
கரெக்ட்
ஸோ அதே போலதான் நம்ம லைஃப்ல வந்து மன்னிக்கும் போது அந்த இதை விட்டுறணும் நம்ம. ஓகே, நடந்து முடிஞ்சிடுச்சு, பரவாயில்ல, இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாமே. அதே பறவை எக்ஸாம்பிள் தான். பறவை வந்துட்டு கிளைய விட்டாதானே பறக்க முடியும்.
கரெக்ட்.
இங்க வந்து எல்லாம் பார்க்கலாம், ஆனா விட மனசு வரலன்னா
சிஸ்டர், இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து வீட்டில் இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர், நம்ம வெளியில வேலை பார்க்குற இடம், நம்ம ஆஃபீஸ் போகிற இடத்துல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர். பட் பார்த்தோன்னே ஆஃபீஸ்க்கு போனால் நிறைய பேருக்கு நம்மளை பிடிக்க மாட்டேங்கிறது இல்லையா? அதுவே ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கு.
ம்.
ஆனால் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் கூட இருக்கு.
இருக்கு. ம்.
ஏன்னா வேலை செஞ்சாதான் நம்ம வீட்டில் வந்து சந்தோஷமா இருக்க முடியும், நம்மளுடைய வாண்ட்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்.
ம். ம்.
அதை நம்ம எப்படி நம்ம சந்தோஷமா வச்சுக்கிறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். ஏன்னா வே இப்போ வந்து காலகட்டத்துல எல்லாருமே வேலையில தான் நிறைய நேரம் வந்து ஒதுக்குறாங்க.
ம்
இப்ப வேலையிலயும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிமாண்ட் ரொம்ப ப்ரெஷர் இருக்கு, டிமாண்ட் பண்றாங்க, அதாவது இவ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு, போட்டியும் ஜாஸ்தியா இருக்கு. கரெக்ட் தான். ஏன்னா வேலை செய்யற இதுல வந்து சம்டைம்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு மத்த மத்தவங்களுக்கு நம்மள பிடிக்கல அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு மனசை ரொம்ப பாதிக்கும். அது நம்ம வேலை செய்யும் போது என்ன நினைக்கலாம் அப்படின்னா, வேலையிலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு.
ம்
கரெக்டா? ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, அவங்களுக்குன்னு சில கலைகள் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில அவங்க எல்லாம் வேலையில வராங்க. இன்னொன்னு முக்கியமா என்ன இருக்கும்னா போட்டி பொறாமை அது கண்டிப்பா இருக்கதான் போகுது. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க, மத்தவங்களை விட இன்னொருத்தங்க வந்துட்டு ஜாஸ்தியா காமிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம்.
ம்
ஸோ இப்போ நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் என்ன வந்து நான் சின்சியரா இருக்கேன், நான் ரொம்ப கடினமா உழைச்சு நான் வந்து உண்மையா இருக்கேன் அப்படின்னா மத்தவங்க அப்படி இல்லை, மத்தவங்க என்ன வந்து பாதிக்கிறாங்க, இல்ல மத்தவங்க நான் முன்னேறதை தடுக்கிறாங்க, இல்ல என் என்னை பத்தி பின்னாடி பேசுறாங்க, இல்ல அவங்களுக்கு என்ன பிடிக்கல, நான் என்ன செஞ்சாலும் என்னை பத்தி குறை சொல்றாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த மாதிரி தன் மீது நம்பிக்கை.
ம்
ஸோ நான் யாருன்றது அந்த இமேஜ் இருக்குல்ல, செல்ஃப் எஸ்டீம், சுய மரியாதை மேல ரொம்ப நம்ம நம்பிக்கையா இருக்கணும்.
ஓகே. ம் ம்
ஸோ அப்போ நான் என்ன பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியுது, என்னோட உண்மையில நான் வந்து நம்புறேன், என்னோட உழைப்புல நான் நம்பும் போது நம்ம அதெல்லாம் என்ன பண்ணோம், don't care.
Correct.
சரியா? ஸோ அந்த உண்மையை என்ன பண்ணும், உண்மைக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, உண்மைக்கு ஒரு சக்தி இருக்கு. இப்ப என்ன பண்றோம், நம்ம மத்தவங்க என்ன சொல்றாங்க நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம், அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருந்தா நம்ம பெர்ஃபார்மன்ஸும் எஃபெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம டிஸ்டர்ப் ஆயிட போறோம், ஏன்னா அவங்க பேசிட்டு தான் இருக்க போறாங்க. சில விஷயங்கள் என்ன நடக்கும், நீங்க என்னதான் நல்லா செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, எதுவுமே சில நேரம் குறை சொல்லுவாங்க. நம்ம அதுக்குதான் சொல்லுவாங்க, நீங்க மத்தவங்கள பாக்காதீங்க, உங்க மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம என்ன பண்றோம், ஆனா நம்ம சொசைட்டில என்ன பண்றோம், நிறைய வந்து மத்தவங்களால நம்ம மத்தவங்க வார்த்தைக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் நம்ம. ஏன்னா நம்ம கல்ச்சர்லயும் அப்படி வளர்த்துருக்காங்க, நம்மளுடைய சைல்ட்ஹுட்ல இருந்து அந்த மாதிரி இருக்கு.
கரெக்ட். நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா ஆஃபீஸ்ல?
ஆமா, சின்ன விஷயத்த நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க பாருங்க, குழந்தை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் சந்தோஷப்படுவோம். இதே குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சா என்ன பண்ணுவோம், ஐயோ ஃபெயில் ஆயிட்ட நீ, இது தோத்து போயிட்ட அப்படின்னு சொல்றோம்ல.
ஐயோ ஃபெயில் ஆயிடுச்சு.
ஸோ நம்ம மத்தவங்களோட இந்த அக்னாலஜ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கிறோம், அந்த கைத்தட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். அது கொடுத்தாதான் நான் நல்லவ, அது கொடுக்கலன்னா நான் வந்து ஏதோ என்கிட்ட குறை இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மைண்ட் செட்டை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ பிரம்மகுமாரிஸ்ல நம்மளுக்கு என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல், நீங்க வந்து ஒரு தனித்த தனித்துவம் நிறைந்த ஆத்மா நீங்க, ஓகேவா?
ம் ஓகே.
சோ நீங்க வந்து எல்லாருமே எல்லாருமே ஒரு ஸ்பெஷலான ஆத்மா தான், அவங்க விதத்துல ஸ்பெஷல்.
எல்லாருமே.
இப்ப நீங்க சமையல்ல ஸ்பெஷலா இருப்பீங்க அப்படின்னா அவங்க வந்து கம்ப்யூட்டர்ல ஸ்பெஷலா இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு விசேஷ தன்மை அதுல இருக்கலாம். இன்னொருத்தவங்க வந்து நல்லா பேசுவாங்க, இன்னொருத்தவங்க அமைதியா இருக்கிறத ஸ்பெஷலா இருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு பொறுமையில ஸ்பெஷாலிட்டி இருக்கும், ஒருத்தவங்க வந்து கார் நல்லா ஓட்டுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விசேஷ தன்மை இருக்கு. இப்ப நான் நல்லா சமைக்கிறேன்னா இன்னொருத்தவங்களும் நல்லா சமைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது.
இல்ல
ஆனா நம்ம சொசைட்டில சம்டைம்ஸ் என்ன ஆயிடுதுன்னா எல்லாரும் ஒரே மாதிரியா வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
ட்ரீட் பண்றாங்க.
இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் பாருங்க. இது சின்ன ஒரு கதை தான். ஒரு ஃபாரஸ்ட், அதாவது காடுல எல்லா அனிமல்ஸுக்கும் எல்லா மிருகங்களுக்கும் ஒரு டெஸ்ட் வச்சாங்களா எக்ஸாம்க்கு. அதுல குரங்கு இருந்துச்சு, யானை இருந்துச்சு, மீன் இருந்துச்சு, அப்புறம் அந்த மாதிரி மத்த மிருகங்கள்லாம் இருந்தது. ஸோ எல்லாருக்கும் டெஸ்ட். என்ன டெஸ்ட்னா யாரு வந்து மரத்தை ஃபர்ஸ்ட் ஏறி முடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆஹா.
ஸோ நீங்க எந்த மிருகம் வந்து வின் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறீங்க?
குரங்கு.
குரங்கு தானே வின் பண்ணிருக்கோம். மத்த மிருகம் யானை மலை இது மேல ஏற முடியுமா மரத்தை?
முடியாது.
இவங்க மிருக மத்த மிருகங்கள்லாம் ஏற முடியாது. ஆனாலும் டெஸ்ட் அதுதான். ஸோ நம்மளுடைய சம்டைம்ஸ் நம்மளுடைய சொசைட்டியோட எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருக்கு.
<laughs>
எல்லாருமே மரத்தை நல்லா ஏறிடணும், எல்லாருமே நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடணும், எல்லாருமே நல்லா ச எல்லா பெண்களும் நல்லா சமைக்கணும், எல்லாரும் அதாவது ஒரு பொதுவான கண்ணோட்டத்தை நம்ம பெஞ்ச் மார்க் வச்சிடுறோம்.
நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ம்
பொதுவான வைக்கிறதுனால என்ன ஆகுது, அப்போ வந்து போட்டி பொறாம வருது. அப்போ வந்து மத்தவங்களுக்கு நான் என்னால முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் வருது.
ம்
இவங்க ரொம்ப நல்லா, இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டு, இவங்க ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, எனக்கு புத்தி இல்லை அப்படி ஃபீலிங்கும் மத்தவங்களுக்கு வருது, தனக்கும் வருது, மத்தவங்களும் அந்த மாதிரி ட்ரீட் பண்றாங்க. இப்போ ஆஃபீஸ் என்வாயன்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கம்பேரிசன் கூட இருக்கலாம், சரியா?
கரெக்ட் கரெக்ட்.
இன்னொன்னு உண்மை இல்லாம வந்துட்டு அந்த மாதிரி வந்து பின்னாடி பேசி முன்னேறவங்களும் இருக்காங்க.
ம்
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஆஹ் பிரம்மகுமாரி நம்மளுக்கு என்ன, உண்மைக்கு கண்டிப்பா வெற்றி இருக்கு. அதான் சொல்லுவாங்க, சத்தியம் என்ற படகு ஆடும் அசையும் ஆனா கவிழாது.
கவிழாது.
அதான் சொல்லுவாங்க, மத்தவங்க பொய் சொன்னாங்கன்னே நான் சொன்னேன் அப்படின்னா இன்னைக்கு அவங்க பொய் சொல்லி வெற்றி அடையலாம், ஆனா நாளைக்கு விழுந்துருவாங்க.
கண்டிப்பா.
அப்ப நம்ம தான் சொல்லுவோம், நானும் உண்மையாவே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சோ என்ன, ஆமா, சோ நம்மளுக்கு நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்துட்டு முன்னேற முடியும் ஆபீஸ்லயும்.
அட்லீஸ்ட் நமக்கு நம்ம திருப்தியா இருப்போம்.
இன்னொன்னு மத்தவங்க பேசுறத நம்ம பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேலையை செய்யட்டும், நம்ம நம்ம வேலையை செய்வோம். நம்ம கோல் என்ன, நம்ம குறிக்கோள் என்ன, நம்ம வந்திருக்கிறது இங்க வேலை செய்யறதுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் உண்மையா இருக்கலாம். மத்தவங்க சொல்ல நம்ம முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, அதுதான் மெயின் இது.
ரொம்ப அழகா இருந்தது சிஸ்டர் நீங்க சொன்னது. அந்த குட்டி கதை கூட ஒரு எக்ஸாம்பிள் தான். அதாவது நீ ஒரு ஜாதி பூன்னா நான் ஒரு மல்லிகைப்பூ அப்படின்னு நீங்க ஒரு ஸ்பெஷலா அழகா சொல்லிட்டீங்க.
உம் ஆமா.
அதனால நானும் ஜாதி பூவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணணும், எக்ஸ்பெக்ட் பண்றதுனால தானே கோபம் வருது, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. நான் எப்படி இருக்கேன், என்னோட ஸ்பெஷாலிட்டியில நான் இருக்கேன்னு நீங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட இருங்க, ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கா நீங்க. ரொம்ப கியூட்டா இருந்துச்சு சிஸ்டர். இனி ஒரு கொஷின், அதாவது ஜென்ரலா நமக்கு எல்லாருக்குமே வந்து கோபம் வருது இல்லையா?
உம்
டக்குன்னு பார்த்தோன்னே ஒருத்தவங்க மேல வந்து ஒரு டக்குன்னு என்னன்னு தெரியாது கோபம் வரும், இல்லைன்னா அவங்க செய்யற செயல்ல கோபம் வரும். மெயின் கோபம்ங்கிறது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நிக்குது. அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
உம் கோபத்துல வந்து ரெண்டு விதம் இருக்கும். ஒண்ணு, என் கோபத்தை நான் எப்படி கண்ட்ரோல் பண்றது, ரெண்டாவது மத்தவங்க என்ன கோவப்படும் போது நான் என்ன பண்ணணும்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மத்தவங்க என்ன பார்த்து கோவப்படுறாங்க அப்படின்னா நான் அந்த டைம்ல என்ன பண்ணுவேன்னா, சில பேர் நம்ம அந்த பர்சனாலிட்டி பார்த்தோம்ல, ஆக்டிவ் அக்ரெசிவ், அதாவது சில பேர் வெடுக்குன்னு சொல்லிடுவாங்க, சில பேர் வந்து மனசுக்குள்ளே வச்சு அழுத்தம் கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி. ஆனா இந்த மாதிரி யாராவது நம்மள வந்து நம்மளுடைய எதிர்ப்பா நம்மளுடைய எதிரிலே நம்மள வந்து கோவப்படுற நம்மளை கத்திடுறாங்க, இல்லை நம்ம திட்டுறாங்க. இப்போ ஒரு பாஸ் இருக்குமே, பாஸ் வந்து நம்மளை திட்டுறாரு, அப்ப நம்ம இருக்கோம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது அந்த சமயத்துல. ஸோ ஆனா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு கரெக்டா. ஸோ அந்த சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்பவுமே யாரு கோவப்படுறாங்களோ அவங்க புத்தி அப்போ வந்து ஜீரோ.
ஓகே.
அந்த சமயத்துல நம்ம போய் நம்ம என்னதான் கரெக்டா இருந்தாலும் நம்ம அந்த டைம்ல நியாயத்தை சொல்ல முடியாது, அவங்க கேட்கிற மனநிலையிலயும் அவங்க இல்லை. ஸோ எப்பவுமே இது வந்து கிரவுண்ட் ரூல், பேசிக் ரூல் என்ன அப்படின்னா, என்ன விதி கோவம் படுறாங்க அப்படின்னா நம்ம அந்த சமயத்துல ஃபர்ஸ்ட் அமைதியா இருக்கணும்.
ம்
சொல்லுவாங்களே, அந்த தோசைக்கல்ல வந்து சூடா இருக்கும் போது தண்ணி விட்டீங்கன்னா எப்படி வரும், அந்த சத்தம் வரும்ல, கண்டிப்பா ரியாக்ஷன் வரும்.
சில்லுன்னு அப்படியே காஞ்சி போயிடும்,
ஆனா அதே தோசைக்கல்லு ஆறி போச்சுன்னா எந்த ரியாக்ஷனும் கொடுக்காது. ஸோ தோசைக்கல்லு ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதான் சொல்லுவாங்க, எப்போ ஒருத்தவங்க கோவப்படுறாங்களோ அவங்களுடைய புத்தி வந்து தோசைக்கல்லு மாதிரி இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு. அப்ப நீங்க என்ன சொன்னாலும் சரி என்ன ஆகும், தண்ணியே போட்டாலும் சரி என்ன ஆகும், வேப்பர் ஆயிடும்.
வேப்பர் ஆயிடும்.
அதனால நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ பெஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, யார் எப்போ ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறாங்களோ அந்த மொமெண்ட் நம்ம வந்து அமைதியாகவும் சகிச்சுக்கிட்டு சைலன்ஸா இருக்கணும். ஓகேவா? அந்த அதுதான் ரொம்ப, ஏன்னா ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம சைலண்டா இருக்கோம்.
அதுதானே சிஸ்டர் ரொம்ப கஷ்டம்.
நம்ம வந்து வேற வழி இல்லையே அப்படின்னு கிடையாது, நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தோசைக்கல்லு இப்ப சூடா இருக்கு, இப்ப நம்ம தோசை ஃபர்ஸ்ட் தோசை போடுறதுக்கு எவ்வளவு வெயிட் பண்றோம், நம்ம ஃபர்ஸ்ட் உடனே போட்டா வந்துருமா? இல்லல்ல. ஸோ நம்ம பொறுமையா இருக்கணும்ல. ஸோ பொறுமையா இருந்துட்டு அவங்க இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம தரப்பு நியாயத்தை நம்ம போய் சொல்லலாம், இந்த மாதிரி நடந்துச்சு, இதுதான் என்னோட சைடுல நான் நினை என்னோட சைடு உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அவங்க கத்துறாங்க, நான் கத்துறேன், நீ யாரு நான் யாரு, நீ பெருசா நான் பெருசா, நீங்க சொல்வீங்க நானும் சொல்வேன், என்ன பண்றோம், சண்டை பெருசாயிடுது.
கண்டிப்பா
சண்டை பெருசாகும்போது அப்புறம் என்ன ஆயிடுது, யார் ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு வருது. இவங்களும் கேட்க மாட்டாங்க, அவங்களும் கேட்க மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும், ஒரு வாரம் போறோம், அப்படியே உறவு என்ன போக போக உறவே வந்து கெட்டு போயிடும்.
ஒரு வாரம் பேசாம இருப்பாங்க. ம்
ஸோ இந்த சின்ன ஒரு ப்ராக்டிஸ். அப்ப நம்ம ஈகோ இருக்கக்கூடாது, நம்ம அகங்காரத்தை கொஞ்சம் இற கொஞ்சம் இறக்கி வச்சு அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, அவங்களோட அந்த கோபம்ன்றது அவங்களுடைய ஒரு முள்ளு, அந்த முள்ளு அப்ப வெளியே வந்திருக்கு கரெக்டா. முள்ளு என்ன பண்ணும், ஒருத்தர குத்தம் தானே செய்யும். அந்த சமயத்துல புரிஞ்சுக்கணும், இது இவங்களுடைய பலவீனம், இந்த பலவீனத்தை நான் சகிச்சுக்கிறேன், அவங்களுக்காக சகிச்சுக்கல, எனக்காக சகிச்சுக்கிறேன், இல்லை நான் தான் கஷ்டப்பட போறேன், அவங்களும் சண்டை போடுவாங்க நானும் சண்டை போடுவேன்.
ஓகே.
சரி ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், நான் நீங்க கோவப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியுமா உங்களால? இருக்க.
ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்போம்.
சோ கோவப்படுறதுன்றது மத்தவங்களுக்காக இல்லை, எனக்கே அது வந்து துக்கத்தை கொடுக்குது.
ம்
சோ எனக்காக நான் என்ன பண்றேன், அப்ப அமைதியா இருக்கு, இப்ப சகிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் இறங்குனதுக்கு அப்புறம் நான் போய் அவங்க கிட்ட பேசலாம்.
ஆ நீங்க சொல்றது வந்து கொஞ்சம் சுலபமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா அது ரொம்ப கஷ்டம். அது வந்து நீங்க சொல்லும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க கோவப்படுறாங்கன்னு வைங்களேன், அந்த அஞ்சு நிமிஷம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றது? அது
ஆமா, ஏன்னா அது சகி அதுக்குதான் வந்து சகிப்புத்தன்மை என்ற குணம். இன்னொன்னு புரிஞ்சிக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் டாலரன்ஸ், புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஈஸி ஆயிடும். அது சகஜமா ஏன் எனக்கு இல்லை, ஏன் எனக்கு கஷ்டமா இருக்குன்னா என்னால புரிஞ்சுக்க முடியல.
புரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ வந்து பாருங்க, நம்ம கிட்ட வந்து சகிப்புத்தன்மை இருக்கு. இப்போ உங்களோட குழந்தை நீங்கன்னா சகிச்சுப்பீங்கல்ல, என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னா சகிச்சுப்பீங்க.
ஆமா,
என்னோட இதுன்ற ஃபீலிங் ரொம்ப சகிப்புத்தன்மை இருக்கு. அவங்க யாரோ நான் எதுக்கு சகிச்சுக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. சோ நான் வந்து புரிஞ்சுக்கணும், இவங்களும் என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, இவங்களும் உலகத்துல என்னோட என் கூட இருக்க ஒரு ஆத்மா தானே. அவங்க யாரா வேணா இருக்கலாம், அவங்களும் என் கூட தானே இருக்காங்க. இந்த உலகத்துல அவங்களுக்கு என்ன கஷ்டமோ, அவங்களுக்கு என்ன பாரம் மனசுல இருக்கோ, இல்ல வீட்டுல வேற என்ன பிரச்சனையோ, இல்ல அவங்களுக்கு அவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம நம்மள மட்டும் தானே பாக்குறோம், அந்த மொமெண்ட்டை மட்டும் தான் நம்ம பாக்குறோம்.
கரெக்ட்.
ஸோ புரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம். புரிஞ்சுக்கிட்டாவே நம்மளுக்கு பாதி லைஃப்ல பாதி பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால தான் ஞானம்ன்றது புரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு சின்ன மெடிடேஷனோட நம்ம நிகழ்ச்சி கன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. ஸோ இந்த நிலையில இந்த இவ்வளோ ஞானத்தையும் நான் கேட்டு என் மனசை நான் என்னிடம் இருக்கும் சக்தியை உணர கொண்டு செல்கிறேன். நான் ஒரு தூய்மையான ஆத்மா. என்னில் மிகவும் குளிர்ச்சி என்ற சக்தி உள்ளது. நான் மிகவும் அன்பும் மற்றும் குளிர்ச்சியும் நிறைந்த ஆத்மா. நான் அனைத்து விஷயங்களையும் கடந்து செல்லக்கூடிய சக்தி என்னில் உள்ளது. எது நடந்தாலும் சரி, அதில் ஒரு நன்மையை பார்த்து மற்றவர்களின் கதாபாத்திரத்தை நான் ஏற்றுக்கொண்டு என்னை நான் அமைதியாக வைத்துக் கொள்கிறேன். என்னிடம் இருக்கும் அமைதியின் சக்தியை நான் இப்பொழுது உணர்கிறேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர். ஆக்சுவலி ரொம்ப அமைதி, இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க ஆஹ் கோபப்படும் போது இந்த இந்த விதமா நான் ஒரு குளிர்ச்சியான ஆத்மா, அமைதியான ஆத்மான்னு நமக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா கூட அந்த கோபம் போயிடும்னு நினைக்கிறேன் இல்லையா? நல்ல ஹிண்ட் சொன்னீங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.